வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. எனது பெயர் ஹமாஸ் அகமது. நான் இறக்காமத்தை பிறப்பிடமாக கொண்டு தற்போது நிந்தவூர் காசிஃபுல் உலூம் அரபுக் கல்லூரியில் 6 வருடங்களாக கல்வி கற்று வருகிறேன். தற்காலிகமாக இந்த நடந்த சம்பவம் என்னவென்றால், மத்ரஸாவுடைய நிலைமை காரணமாகவும் இன்னும் இந்த சூழலுடைய அனர்த்த இந்த இதன் காரணமாக மத்ரஸாவில் தற்காலிகமாக லீவு விடுமுறை கொடுக்க வேண்டிய தேவைப்பாடு இருந்தது. அதனூடாக நிர்வாகம், உஸ்தாத்மாரு, இன்னும் பெற்றோர்கள் எல்லாருடைய மசூராவுக்கும் ஏற்ப இந்த விடுமுறை வழங்கப்பட்டுச்சு. வழங்கி மத்ரஸாவால நிர்வாகத்தாலேயே ஒரு தனியார் பஸ் ஒன்று புக் பண்ணி அந்த பஸ்ஸில் ஒவ்வொரு பிள்ளைகளையும் கொண்டு சென்று வீடு விடுவதாக முடிவு செய்யப்பட்டிருந்தது. தனியார் பஸ்ஸுடைய கண்டக்டர் இன்னும் டிரைவரார்கள் கூறிய பதில் என்னவென்று சொன்னால், அவர்கள் காரைதீவு ஜங்ஷன் ஆடிய கொண்டு அங்கால ஆமிக்காரர்கள் அவர்கள் அங்கால பஸ்ஸை போக விட மாட்டார்கள், அதிலிருந்து டிராக்டர் மூலமாக அங்கால பிள்ளைகளை கொண்டு செல்ல முடியும் என்று சொல்லி அவங்க கருத்து தெரிவித்தார்கள். அந்த கருத்துக்கு ஏற்ப நிர்வாகம், உஸ்தாத்மார் மற்றும் எங்களோட அதிபர், எங்களுக்கு கூட அதிபரும் வந்திருந்தார். அவங்க எல்லாரும் மசூரா உடனே செய்து அவடுத்து போக தயாராக இருந்த டிராக்டர் மூலமாக எங்களுடைய பிள்ளைகளை ஏற்றி அனுப்பினோம். முதல் ட்ரிப்பில் ஒரு ஆறு பிள்ளைகளை ஏற்றி அனுப்பிட்டு, இரண்டாவது ட்ரிப்பில் ஒரு 10 பிள்ளைகள், அதாவது நிறைய கருத்துகள் வெளியிருந்துச்சு. 13, 14 இப்படியெல்லாம் நிறைய கருத்து வந்துச்சு. ஆனால் குறிப்பாக எனக்கு தெரிய வந்தது மட்டும் இல்லை, 10 பிள்ளைகள்லாம் தண்ணியில் அடிக்கப்பட்டு சென்றார்கள். போன மிஷின் கவிழ்ந்து தண்ணியில் அப்படியோ 10 பிள்ளைகள்லாம் தண்ணியில் விழுந்தார்கள். விழுந்ததை நாங்கள் அடுத்தறி போகிறதுக்காக இருந்த இந்த சம்பவம் எங்களோட கண்ணில் அப்படியே கண்டதன் காரணமாக எங்கள் மனம் தாங்கலை. கதை வருது எனக்கு, எனக்கு கதை வருது இல்லை, அங்கே கதை வருது இல்லைம்மா, எனக்கு கதை வருது இல்லை. அங்கால 10 பிள்ளைகளும் தண்ணியில் தாழ்ந்தபடி கத்தி கத்தி போகுது பிள்ளைகள். இந்த ஒருத்தரும் போக இல்லை. எவ்வளோ சனம் நின்ற அந்த டிராக்டரில் பைக் ஏற்றி வந்து ரெண்டு பொடியமாறு கோழையா எல்லாரும் தண்ணிக்குள்ள விழுந்து போகிறாங்க. ஒருத்தரும் காப்பாற்றலை. நிறைய சனம் நின்றுச்சு. எங்களோட அதிபர் ஓடி போய் அவர்கிட்ட நின்ற அந்த ஆர்மி போர்சஸ் மார்ட்ட போய் கையெடுத்து, அவர் சிங்களம் தெரியா, அவர் கையால் கும்பிட்டு போய் காப்பாற்றுங்க எங்களோட பிள்ளைகள் எல்லாம் அப்படி சொல்கிறாங்க. எல்லாரும் சும்மா இருந்தாங்க. எங்களோட மனசு கேட்கல. நான் துப்பா களை தெரிஞ்சுட்டு ஓடி போய் தண்ணியில் பாஞ்சி ரெண்டு பிள்ளைகளை என்னால் காப்பாற்ற முடிஞ்சது. ரெண்டு பிள்ளைகளை தான் நான் காப்பாற்றினேன். மக்க பிள்ளையை காப்பாற்றுறதுக்கு முயற்சி செஞ்சேன். அந்த பிள்ளைகளை காப்பாற்றக்குள்ள மக்க பிள்ளைகள் என் பேரை சொல்லி கூப்பிடுது, என் பேரை சொல்லி என்னை காப்பாற்றுன்னு கூப்பிடுதுமா. அம்மா, என் பேரை சொல்லி அந்த பிள்ளைகள் கூப்பிடுது. என் காதால கேட்டேனா எனக்கு தூக்கமும் போகலம்மா. என்னமோ அப்போ இந்த தண்ணியிலேருந்து போயிட்டு தண்ணி கடும் போசா கடும் வேகமாக இழுத்து இந்த தண்ணியில் போயே இல்லை, யாரும் போக மாட்டாங்க நம்பி அந்த தண்ணியில். எனக்கும் என்னதான் தைரியம் அல்லா தந்தாண்டு தெரியா, அந்த தண்ணியில் எனக்கும் அப்படி ஒரு தைரியம் வந்து பாஞ்சு போனேன். கடும் கஷ்டப்பட்டேன் அந்த தண்ணியில் போகக்குள்ள. கடும் உழுவையும் அடியும் அந்த கம்பியில் இந்த கம்பியில் கடுமையாக ட்ரை பண்ணி நானும் என்ன காப்பாற்றணுங்கிற நோக்கம் பல இடத்துல முயற்சி செஞ்சு நானும் நீச்சல் அடித்து அடித்து பார்த்தேன். ஏல அந்த நீச்சல் அடித்து எதிர் நீச்சல் பெரிய ஏல அந்த தண்ணியில் அப்படி போசா போயிடுச்சு. இனி நானும் என்ன மனசை தளர விட்டேன். நாம போகிற இடத்த போய் பார்ப்போம்னு பின்னால் அப்படியோ போய் எலும்பு அளவுக்கு போய் கடைசி வரைக்கும் போய் கல்மூணு அப்படி அந்த கோவில் அந்த சைடு வழியே தான் போய் அப்படி போகலாம். மரங்கள் அம்பிடிச்சு என் கையில் பிடிபட்டு அப்படி இப்படி தள்ள மாதிரி அங்காளஞ்சலண்டு புள்ள மேலே வந்துட்டேன். மேலே வந்து தான் அவர்த்த நின்றாக்கிட்ட கெஞ்சிக்கிறா, அவரோட காலெல்லாம் பிடிச்சி எனக்கு உண்மையிலேயே அவர்த்த நின்ற காரைதீவு பாட்டி உதவி செஞ்சாங்க. அவளை நான் நன்றி செலுத்தணும்னு நினைக்கிறேன். மனசால செல்லேலா அவளை நேராக சந்திக்கணும் நான். அவங்க தான் என்னை தயார் செஞ்சு ஒரு போட் ஒன்று எடுத்து வந்து அந்த உடனே தேடி ஒரு பிள்ளைய எடுக்கப்பட்டு உடனே உயிரோடு எடுத்தாங்க அந்த பிள்ளைய. எனக்கு அது மிகவும் கடும் சந்தோஷம். எல்லாரும் முக்கியமாக அந்த போன பிள்ளைகள் அவ்வளோ பேர் இருந்து துவா செய்யுங்க. எங்களோட ஒண்டா கிடந்து எங்களோட உங்களோட உயிரோட கிடந்தவங்க நாங்கள் எல்லாரும். நாங்கள் ஒண்டா சிரிச்சு ஒண்டா வந்த பஸ்ஸில் இருந்தோம்மா. எல்லாரும் துவா செய்யுங்க கட்டாயம் எல்லாரும். நான் இறக்காமத்தில் நான் என்ன காரணம்னு சொன்னால், எனக்கு ஒரு அளவுக்கு நீச்சல் தெரிஞ்சதால தான் நான் ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றினேன். நான் இறக்காமத்தில் வந்து எங்களோட குளங்களில் கொஞ்சம் கொஞ்சமாக அப்படி குளிக்க போனேன். எங்கள் தாய் தகப்பனுக்கெல்லாம் தெரியா, நான் தெரியாமல் தான் போகிறேன். போய் சும்மா குளிச்சு சாஞ்சி வந்து எனக்கு அதில் கொஞ்சம் கொஞ்சமாக நீச்சல் தெரிஞ்சது தான் என்னால் இந்த ரெண்டு பிள்ளைகளை காப்பாற்றுறதுக்கு அளவுக்கு துணிச்சல் வந்துச்சு. அதனால் நான் இந்த இடத்தை குறிப்பிடுற விஷயம் என்னன்னு சொன்னால், நீச்சல் கற்றுக்கிறது, தன்னை பாதுகாக்கிறதுக்குரிய வழிமுறைகளை கற்றுக்கிறது மிக அவசியம் என்று நான் இந்த இடத்தை கருதுகிறேன். அதனால் தன்னை காப்பாற்றக்கூடிய முக்கியமான தேவைப்பாடு நீங்கள் அதெல்லாம் கற்றுக்கொள்ளணும். நெருப்பிலிருந்து எப்படி காப்பாற்றப்படணும், தண்ணியில் இருந்தால் தண்ணியில் எப்படி நாம் காப்பாற்றிக் கொள்கிற தன்னை, இப்படி காற்றடிகள் நாம் எப்படி காப்பாற்றிக் கொள்ளணும், நம்மளை நாம் தெரிந்து கொள்ள வேண்டிய அவசியம் இருக்குது. அதனால் இந்த கலைகளை பற்றி எல்லாரும் சம்பூர்ணமாக படிங்க. கட்டாயமாக நான் இதில் செல்ல வர விஷயம்னு சொன்னால், எங்கள் அந்த பிள்ளைகளுக்காக துவா செய்யுங்க. எல்லாரும் கையேந்தி எல்லாரும் கேளுங்க, பிள்ளைகள் சொர்க்கம் போகணுமா.